வாழை. அன்பு உறவுகளே, இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழையை பற்றி பார்க்க போகிறோம். வாழையும் பெண் குழந்தையும் ஒன்று. பாருங்கள், இந்த வாழை மரம் எவ்வளோ குட்டியாக எவ்வளோ இதாக இருக்குன்னு. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த வாழை அப்படியே பெருசாகிரும். பெருசாகி அப்படி வாழைக்காய் வர ஆரம்பிச்சிடும், பூ வைக்கும். கொஞ்ச நாளில் நீங்கள் அறுவடை பண்ணுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் பார்க்கலாம். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பெண் குழந்தையோட நம்ம வீட்டில் பெண் குழந்தை எவ்வளோ அழகாக இருப்பாங்க, அது மாதிரி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். பெண்கள் தலை விரித்து பூச்சூடி பொட்டு வைத்து பார்ப்பதற்கே அழகாக இருப்பாங்க. அது மாதிரி தான் இந்த வாழையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வாழையை பற்றி ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நாங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். தொடர்ச்சியாக இந்த வாழைக்கு ஏதாவது கமெண்ட் இருந்தால் உங்கள் ஊரில் எப்படி இது பண்ணுவாங்க, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.